ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வந்து பாஸ்தா எப்படி ரெடி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். செம்ம டேஸ்டியாக எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஸ்ப்ரிங் பாஸ்தா தான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நான் நூடுல்ஸ் மசாலா, அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸில் வந்து நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா பீன்ஸு, கேப்சிகம், அதுக்கப்புறம் வந்து நான் கேரட் எடுத்திருக்கேன். வாங்க நம்ம எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாமா? அடுத்து வந்து பாஸ்தாவை வந்து நம்ம வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கணும். பாயில் பண்ணையில் நம்ம அதுலேயே வந்து கொஞ்சம் சால்ட் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்டியாக இருக்கும், ஓகேங்களா? இல்லைனா வந்து டேஸ்ட்டே தெரியாத மாதிரி இருக்கும். நல்லா வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் தொடர்ந்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து தனியாக வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறோம். ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் நார்மல் வாட்டர் வந்து ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும், ஓகேங்களா? இதோட அடுத்த ப்ராசஸ் என்ன அப்படின்னா நம்ம குக் பண்ணுறது. ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டு ஒரு 2 எக்கு போட்டு நல்லா வந்து குக் பண்ணிவிட்டு தனியாக வந்து எக்கை வந்து எடுத்துருங்க. நம்ம லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அதே கடாயில் கொஞ்சக்கான ஆயில் விட்டு ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கேரட்டை ஒரு 2 மினிட்ஸ் குக் பண்ணதுக்கப்புறம் கேப்சிகமும் பீன்ஸையும் அதுக்கப்புறம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மசாலாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாஸ்தா அதுக்கப்புறம் நம்ம முட்டை வந்து ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து சோயா சாஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது அப்போ தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம டேஸ்டியான பாஸ்தா வந்து நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சு சிம்பிளாக. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.
لكن لنا فيه ظن لا يخيب.